அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஒரு பூமி செட் ஆகலைனாலும் அடுத்து போடுற வீடியோவில் உங்களுக்கு செட் ஆனால் நீங்கள் பார்க்கலாமுங்க. அதுக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நல்லா அருமையான சமசதுரமான தார் ரோடு பேஸில் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் குடிமங்கலம் அந்த ஏரியாங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கனாலும் குடிமங்கலம் வருங்க. அந்த குடிமங்கலத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா அருமையான ஸ்கொயர் பூமி, சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்புங்க. இந்த பூமி வந்து காலி பூமிங்க. சின்ன பட்ஜெட்டில் இந்த மாதிரி வந்திருக்குதுங்க. இந்த பூமி எது எதுக்கெல்லாம் சூட்டபுளாகனு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கு, வேர் ஹவுஸ் அந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூட்டபுள் ஆகுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா 40 சென்ட்டும் சேர்ந்து 26 லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி வருங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.